சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். pa ranjith அவர்களுக்கு எதிராக பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய சதி வலைகள், pa ranjith எப்படியாச்சும் வீழ்த்தி விட வேண்டும் என்ற காரணத்துக்காகவே மிகப்பெரிய சதி வலைகள்லாம் பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பா யாரு பண்றாங்க அப்படின்னா, pa ranjith உருவாக்கி வைத்திருக்கின்ற கட்டமைப்பு இருக்கு தெரியுமா, அந்த கட்டமைப்புக்குள்ள செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்களே என்ன பண்றாங்க, pa ranjith எப்படியாச்சும் வீழ்த்தி விட வேண்டும் என்ற காரணத்துக்காகவே மிகப்பெரிய சதி வலைகள்லாம் பண்ணிக்கிருக்காங்க. சோ அந்த நபர்கள் யாரு, அதாவது pa ranjith எதிராக சதி வலைகளை பின்னுகின்ற நபர்கள் யாரு, அதே மாதிரி pa ranjith குறிப்பா யார்கிட்ட உஷாரா இருக்கணும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சைகள் போய்க்கிருக்குங்க. அதாவது pa ranjith ஆதரவாக சில நபர்களும், அதே மாதிரி திருமாவர்களுக்கு ஆதரவாக பல நபர்களுமே தங்களுடைய கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. சோ இது எதற்காக அப்படின்னா, ஒரு இரண்டு நாட்கள் முன்பாக திருமாவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு, லைவ்ல வந்து கருத்தை பதிவு பண்றாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வீர வணக்க நிகழ்ச்சியை நடத்துங்க, நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துங்க, ஆனா தனியா நடத்துங்க, தனித்துவமாக நடத்துங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. எங்கேயும் நடத்தாதீங்கன்னு சொல்லல, நடத்துங்க, ஆனா தனியா நடத்துங்க, தனித்துவமாக நடத்துங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. சோ இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு, பணம் பெற்றுக்கொண்டு நடத்துகின்ற நினைவேந்தல் கூட்டத்திற்கோ இல்லாட்டி பேரணிகளுக்கோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் கலந்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. அதாவது பணம் பெற்றுக்கொண்டு, முக்கியமான வார்த்தை, பணம் பெற்றுக்கொண்டுன்ற வார்த்தையை வந்து பதிவு பண்றாரு. ஆனா எங்கேயுமே pa ranjith நடத்துற கூட்டத்துக்கு யாரும் போகாதீங்கன்னு சொல்லல அவரு. பணம் பெற்றுக்கொண்டு நடத்துகின்ற நினைவேந்தல் கூட்டத்துக்கு யாரும் போகாதீங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை pa ranjith அவருடைய கூட்டத்துக்கு தான் திருமாவர்கள் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லுவதாக இருந்தா, ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அரசியல் களத்துல பயணிக்கின்ற ஒரு நபர் திருமாவர்கள், அவருக்கு தெரியும் எதற்காக சொன்னாரு, ஏன் சொன்னாரு அப்படின்ற காரணம் வந்து அவருக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய சதிகள் கூட இதுக்கு பின்னாடி பின்னப்பட்டிருக்கலாம். சோ அதனுடைய விளைவாக கூட திருமாவர்கள் இந்த மாதிரி ஒருவேளை கருத்துக்களை பதிவேற்றங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உணர்ந்ததன் விளைவுகளால தான் pa ranjith அவர்களும் கூட என்ன பண்றாரு, தன்னுடைய நினைவேந்தல் கூட்டத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அண்ணே திருமானே, நாங்க உங்களுக்கு ஒருபோதும் எதிராக இருக்க மாட்டோம். யாரு திருமாவர்களை பார்த்து பதிவு பண்றாரு, நாங்க உங்களுக்கு ஒருபோதும் எதிராக இருக்க மாட்டோம், எங்களுடைய குரல்னே நீங்க அப்படின்னு சொல்லி pa ranjith அவர்கள் பதிவு பண்றாரு. ஏன்னா Pa ranjith தெரியும், ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி, முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தலித் மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளையே தொலைத்த ஒரு நபர், அவருக்கு தெரியும் அவர் இந்த மாதிரி விஷயத்தை பதிவு பண்றாரு அப்படின்னா ஒருவேளை நம்மளுடைய கட்டமைப்புகளுக்குள்ளேயே கருப்பாடுகள் இது இருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட pa ranjith அவர்கள் கூட உணர்ந்ததன் விளைவால தான் இந்த மாதிரி அவர் மேடையில கூட பேசி இருக்க கூடும் அப்படின்னு கூட பார்க்கலாம்.
நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா.
உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம். உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன்.
ஏன்னா அவங்க இவர் ஒரு திரைத்துறையில ஒரு மிகப்பெரிய ஆளுமைங்க பா ரஞ்சித். அதே மாதிரி வந்து திருமாவர்கள் வந்து தரைக்களத்துல மிகப்பெரிய ஆளுமை, தரைக்களம் திரைக்களம் சரிங்களா, மிகப்பெரிய ஆளுமைகள். சோ இவங்களுக்குள்ள மிகப்பெரிய புரிதல்கள் எல்லாமே இருக்கும். இவர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை வந்து பா ரஞ்சித்தை மனசை வச்சுதான் சொல்றதா இருந்தா அவரு சும்மா மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா உருவாகும் தெரிஞ்சுமா அவர் சொல்லுவார் அவரு. அப்ப அதுக்குள்ள ஏதோ விஷயங்கள் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அது விடுதலை சிறுத்தை கட்சி உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். இது பொது வெளியில வந்து புதுப்படையான்னு சொல்லவும் முடியாது. சோ pa ranjith அவர்கள் திருமாவர்களை புரிஞ்சுக்கிட்டாரு, திருமாவர்கள் பா ரஞ்சித்தை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில இந்த நாரதர் வேலை பார்ப்பவர்கள் யாரு? ரொம்ப முக்கியமான விஷயம். நாரதர் வேலை பார்ப்பவர்கள் யாரு? அது ஒரு சில நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த நபர்கள் யாரு அப்படின்றத நான் ஒரு சில ஆதாரத்தின் அடிப்படையில, ஒரு சில நிகழ்வுகளின் அடிப்படையில சொல்றேன். நீங்க யாருன்றதை நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. சமூக வலைத்தளங்கள்ல களமாற நபர் எல்லாருமே தெரியும். குறிப்பா ட்விட்டர்ல களமாற நபர்கள் தெரியும். சோனியா குமார் அப்படின்னு சொல்லி சோனியா குமாரி சோனியா குமாரின்னு சொல்லி ஒரு லேடி வந்து இருக்கிறாங்க. இந்த லேடி யார் அப்படின்னா சவுக்கு சங்கருடைய நெக்சஸ். சவுக்கு சங்கருக்கும் சோனியா குமாரிக்கும் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் காலகட்டத்தில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன அப்படின்னா, எப்படியாச்சும் விடுதலை சிறுத்தை கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து பிரிச்சு கொண்டு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்க்கணும் அப்படின்றதான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. யாருக்கு? சோனியா குமாரிக்கும் சவுக்கு சங்கருக்கும். நீங்க சவுக்கு சங்கருடைய அந்த பழைய வீடியோ எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த தேர்தல் காலகட்டத்தை வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதாவது vck வந்து திமுக வந்து ரொம்ப ஒரு கொச்சையா நடத்துறாங்க, சரியா வந்து ஆஹ் மரியாதையை கொடுக்கறது கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனா அவருக்கு உரிய மரியாதை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சவுக்கு சங்கர் என்ன பண்ணாரு, நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டிருப்பாரு. சோ அதே மாதிரி சோனியா குமாரியுமே என்ன பண்ணுவாங்க, சமூக வலைத்தளங்களை ட்விட்டர் வலைத்தளத்துல இந்த மாதிரி பதிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதுவாங்க. இந்த மாதிரி சோனியா குமாரியுடைய பதிவுகளை ரீட்வீட் ரீட்வீட் பண்ணி ஆதரிக்கின்ற ஒரு நபர் தான் புர்ச்சி கக்கான்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. புர்ச்சி கக்கான்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. புர்ச்சி கக்கானா ரஞ்சித்துடைய டீம்லயே ஒரு லேடி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் புர்ச்சி கக்கான்னு சொல்லி அன்போட சொல்லுவோம். நம்ம டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க, நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா. சோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சோனியா குமாரியுடைய ஒவ்வொரு ட்வீட்டையும் என்ன பண்ணுவாங்க, ரீட்வீட் பண்ணுவாங்க. ரீட்வீட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து ஒரு பேசு பொருளாக மாற்றுவதற்காக முயற்சி பண்ணுவாங்க. சோ என்ன சொல்றேன்னா, அந்த புர்ச்சி கக்கா வந்து ரஞ்சித்துடைய டீம்ல தான் பயணிக்கிறாங்க. ரஞ்சித்துடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகள், அம்பேத்கரியத்தை எப்படியாச்சும் பரப்பணும் அப்படின்றது அவங்களுடைய கோட்பாடு. அதே மாதிரி ரஞ்சித்துடைய வந்து ஐடியாலஜி எப்பயுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான ஐடியாலஜியா வந்து இருக்காது. தலித் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மெஜாரிட்டி ஐடியாலஜி தான் இருக்கும். ஆனா அந்த புர்ச்சி கக்கா எப்பயுமே எப்படின்னா தலித்ன்ற மெஜாரிட்டி ஐடியாலஜில போக மாட்டாங்க, குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் சாதிக்கான ஒரு ஐடியாலஜில போவாங்க. அப்ப புர்ச்சி கக்கா மாதிரி ஆட்கள் தான் ரஞ்சித்தை வீழ்த்துவதற்காக முக்கியமான காரணமா வந்து இருப்பாங்க.
ஏங்க நீங்க ஒண்ணு எடுத்துங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த கட்சி எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பெஸ்ட் கட்சின்னு சொல்ல முடியுமா? ரொம்ப முக்கியமா யோசிக்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஒரு பெஸ்ட் கட்சி, சமூக நீதியை காப்பாற்றுகின்ற கட்சின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சோனியா குமாரி ஆதரிக்கிறாங்க, சோனியா குமாரிக்கு ஆதரவாக புரட்சி அக்கா பல இடங்கள்ல ரீட்வீட் பண்றாங்க, நாம் கூமுட்டை கட்சிக்காரங்க ரீட்வீட் பண்றாங்க அப்படின்னா அப்ப பாரஞ்சித் அவருடைய ஐடியாலஜியை வீழ்த்துவதற்காக ஒரு மறைமுகமாக கைக்கூலித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நபர் தான் புரட்சி அக்கா அவர்கள். சோ இந்த மாதிரி ஆட்கள் தான் பாரஞ்சித்துடைய முக்கியமான எதிரியே. இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பாரஞ்சித்தை வீழ்த்துவதற்காக களமாடி கொண்டிருக்கின்ற நபர்கள். இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணவா, ஆஹ் ஏடிஎம்கே காலகட்டத்துல அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிஜேபி தான், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஏடிஎம்கே. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, பிஜேபி அரசாங்கம் என்ன பண்றாங்க, அம்பேத்கர் ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து குறைச்சிடுறாங்க. அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் அப்படின்னா என்னன்னா, அம்பேத்கருடைய புத்தகங்கள் எல்லாத்தையுமே பிரிண்ட் செஞ்சு எல்லா இடத்தையும் பரப்புற வேலை தான் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் பார்ப்பாங்க. ஸோ அம்பேத்கர் ஃபவுண்டேஷனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை என்ன பண்றாங்க, பாஜக வந்து எடுத்துறாங்க, குறைச்சிடுறாங்க. அப்ப வந்து அம்பேத்கருடைய ஐடியாலஜி வந்து பரவலா போகக்கூடாது அப்படின்றது இவங்களுடைய எண்ணம், பாஜகவுடைய எண்ணம். சரியா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எம்பிக்கள் எல்லாமே இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திருமாவர்களும் ரவிக்குமார்களும் இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க எம்பிக்கள் யாருமே குரல் கொடுக்கவே இல்லை. அப்ப குறைந்தபட்ச சமூக நீதி என்பது, குறைந்தபட்ச ஆதரவு என்பது, தலித் மக்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் கிடைக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அப்படி அப்படி வந்து குறைந்தபட்ச சமூக நீதி, குறைந்தபட்ச ஆதரவு தெரிவிக்கிறதாக இருந்தா அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து ஏன் கம்மி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, கேள்வி எழுப்பியிருப்பாங்க. ஆனா கேள்வி எழுப்பவே இல்லை. அப்ப அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடியாலஜி என்ன? அவங்க ஐடியாலஜியே கிடையாது. அப்ப அப்பேற்பட்ட கட்சி கூட கூட்டணி வைப்பதற்காக சோனியா குமாரி களமாடுறாங்க, சவுக்கு சங்கர் களமாடுறாரு. அவங்களுக்கு ஆதரவாக புரட்சிகக்கா போன்ற ஆட்களுமே செயல்படுறாங்க அப்படின்னா அப்ப ரஞ்சித்தை வீழ்த்த நினைப்பவர்கள்ல புரட்சிகக்காவும் ஒண்ணு. ஆனா புரட்சிகக்கா போன்ற ஆட்கள் இந்த மாதிரி வந்து கான்ட்ரோவர்ஷியல் ஸ்பீச் எல்லாம் பேசி என்ன பண்றாங்க, ஒரு கலைச்சூற வேலையை தான் வந்து புரட்சிகக்கா போன்ற ஆட்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணவா, மதுரை மாவட்டத்துல திருமோகூர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஊர் வந்து இருக்குது. அந்த ஊர்ல தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய ஒரு நாற்பது வண்டியை வந்து அடிச்சு உடைச்சுறாங்க. நாற்பது இருசக்கர வாகனங்களை அடிச்சு உடைச்சுறாங்க, ஜாதி வெறியர்களை அடிச்சு உடைச்சுறாங்க. அப்ப நாற்பது வண்டி அவன் எதுக்கு அடிச்சு உடைக்கிறாங்க அப்படின்னா, அவனுடைய பொருளாதார ரீதியா அவனை தாக்குனா மட்டும்தான் அவனால மேல எழும்பி வர முடியாது அப்படின்றக்காகவே திட்டமிட்டு அடிச்சு உடைக்கிறாங்க. அப்ப அந்த நாற்பது வண்டி அடித்து உடைக்கப்பட்ட நபர்களுக்கு நீதி வேண்டி யார் யாரெல்லாம் களத்துக்கு வந்தாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் களத்துக்கு வந்தாங்க, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் களத்துக்கு வந்தாங்க, தமிழ் புலிகள் கட்சி களத்துக்கு வந்தாங்க, அதே மாதிரி இதர பின்ன பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாமே வந்து களத்துக்கு வந்தாங்க. ஆனா நான் சொல்றேன்னா, இந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட தலித் சமுதாய மக்கள், பாதிக்கப்பட்ட தலித் சமுதாய மக்களுக்காக கம்யூனிஸ்ட் வர வேண்டிய காரணம் என்ன?
பெரியார் இயக்கங்கள் வர வேண்டிய காரணம் என்ன? பிற அம்பேத்கர் இயக்கங்கள் வர வேண்டிய காரணம் என்ன? தமிழ் புலிய கட்சி வர வேண்டிய காரணம் என்ன? பாதிக்கப்பட்டு பறையர் மக்கள். ஆனா இவங்கெல்லாம் வர வேண்டிய காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி, சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி. ஆனா இந்த ஐடியாலஜிலாம் எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஒரு தனி ஐடென்டிட்டி, நான் பறையர் என்று சொல்லப்படுகின்ற ஐடென்டிட்டி நான் களமாறுறேன் அப்படின்னு சொல்லி இயங்கிக் கொண்டிருக்கின்ற நபர்கள் தான் பாரஞ்சித்துடைய கட்டமைப்புல பின்புலமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நபர்கள். அந்த மாதிரி நபர்கள் தான் பாரஞ்சித்தை வீழ்த்துவதற்காக தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா பாரஞ்சித் வந்து அம்பேத்கரை கொள்கை, அம்பேத்கர் எங்கேயுமே வந்து நான் பறையனா சொல்லி இருக்கிறாரு அவரு, இல்ல அவர் கொட்டடிய ஜாதியில பிறந்தாரா? கிடையாது. அவர் வந்து மகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கம்யூனிட்டில இருந்தவர். அப்ப மகர்னா என்னன்னா வந்து ஒரு தலித் கம்யூனிட்டி. அப்ப ஒரு அகில இந்திய உள்ள தலித்தாக நம்ம அடையாளப்பட வேண்டும் என்ற காரணத்துக்காக pa ranjith இயங்குறாரு. ஆனா pa ranjith பின்னாடி இருக்கின்ற நபர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஜாதி அடையாளத்தோட இயங்கிக் கொண்டிருக்கின்ற நபர்களா வந்து இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப வந்து இந்த மாதிரி பிற்போக்கு சிந்தனை கொண்ட நபர்கள் தான் பாரஞ்சித்தை வீழ்த்துவதற்காக களமாடி கொண்டிருக்கின்ற நபர்கள் அப்படின்னு சொல்றேன். இப்ப லேட்டஸ்டா வந்து ஒரு செய்தி, அதாவது என்சிஆர்டி என்ன பண்றாங்கன்னா ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்துல அம்பேத்கருடைய சாப்டர் வந்து எடுத்துறானுங்க. ரெண்டாவது சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு தெரியுமா? அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல சிந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படின்ற மாதிரி பேரை மாத்திட்டானுங்க. சோ ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியை பூத்துறாங்க, அம்பேத்கரியத்தை தூக்குறானுங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம எதிர்ப்பதாக இருந்தா வெறும் தலித் கூட்டமைப்பாக இருந்தா மட்டும் எதிர்க்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, தலித் கூட்டமைப்பாக மட்டும் இருந்தா எதிர்க்க முடியாது. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இருக்கிற உறுப்பினர்கள் இருக்காங்க தெரியுமா? இந்தியா கூட்டணியில இருக்க உறுப்பினர்கள் இருப்பாங்க இருப்பாங்க தெரியுமா? அந்த இந்தியா கூட்டணியில இருக்க உறுப்பினர்கள் வந்து கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறாங்க, இதர பின்ன ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதர்களும் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட இந்த மாதிரி செய்திகளை சொல்லி இதன் மூலமாகத்தான் எதிர்ப்புகளை தெரிவிக்க வச்சு மீண்டும் அம்பேத்கர் பாடத்தை உள்ள கொண்டு வர முடியும். மாறாக நம்ம தலித் கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி மட்டும் இருந்தோம் அப்படின்னா நம்மளால ஒருபோதும் அம்பேத்கரியத்தை கொண்டு போக முடியாது. இதான் யதார்த்தமான உண்மை. அதாவது மக்களே, எல்லா கட்சிகளையுமே வந்து அறகுற அறவேக்காடுகள் இருக்கதான் செய்வாங்க. திமுகவுலையும் இருப்பானுங்க, நீலம் பண்பாட்டு மையத்திலும் இருப்பானுங்க, விடுதலை சிறுத்தை கட்சியிலும் இருப்பானுங்க, காங்கிரஸ்லயும் இருப்பானுங்க, கம்யூனிஸ்டும் இருப்பானுங்க. ஒரு சில அறவைக்காடுகள், அந்த ஒரு சில அறவைக்காடுகளுக்கு பதில் கொடுக்கணுன்ற பேர்ல நம்ம ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஜனநாயக சிந்தனை கொண்ட எல்லா கட்சிகளும் இவன் எதிர்க்காம ஆகி போயிடக்கூடாது. அந்த குறைந்தபட்ச ஆதரவாளர் இருப்பான் தெரியுமா? அந்த குறைந்தபட்ச ஆதரவாளர்களை தக்க வைப்பதான் நம்முடைய யுக்தியா இருக்க முடியும். மாறாக ஏதோ ஒரு சில அறவேக்காடுகளுக்கு நம்ம பதில் சொல்றோன்ற பேர்ல ஒட்டுமொத்தமாக திமுகவினாலே இப்படிதாங்க, கம்யூனிஸ்டாலே இப்படிதாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிம்பப்படுத்தணும் அப்படின்னா மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன பண்ணுவோம்னா அமைப்பாகாம தனிமைப்பட்டு தான் போவோம், தனிமைப்பட்டு தான் போவோம். அதனாலதான் திருமாவளவன் சொல்றாரு, நட்பு முரண்களும் பகை முரண்களும் அப்படின்னு சொல்ல அப்படின்ற மாதிரி தன்னுடைய சாப்டர் புத்தகத்துல எழுதுறாரு. நட்பு முரண்கள்லாம் வந்து நமக்குள்ள சின்ன சின்ன முரண்பாடுகள், பகை முரண்பாடுகள் அப்படின்னா நம்மளோட சேரவே முடியாத முரண்பாடுகள். யாரு ஆர்எஸ் காரங்க நம்மளோட சேரவே முடியாது. அப்ப குறைந்தபட்ச ஆதரவு கொண்ட கட்சிகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நமக்கான தேவைகளாக பயன்படுத்தி கொள்ளணும். பெருநதிகள் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சு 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 அதனுடைய தன்மையை மாத்ததான் பார்க்கமே ஒழிய அவன் சரியில்லை, பேருந்தை சரியில்லை அப்படின்றக்க அவன் தனிமைப்பட்டு போனான் அப்படின்னா நாம எப்படி போவோம்னா குட்டையா போய் தண்ணி இல்லாம வறண்டுதான் போவோம், சரிங்களா? சோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஐடியாலஜிக்கு எல்லாமே எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்கள் தான் பாரஞ்சித்தவுடைய டீம்ல பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சில அரை வேக்காடுகள். சோ அந்த மாதிரி அரை வேக்காடுகள் தான் பாரஞ்சித்தவுடைய இலக்கை வந்து சிதைக்கின்ற நபர்களா இருக்கிறாங்க. சோ pa ranjith அவர்கள் இந்த மாதிரி அரை வேக்காடுகள் எல்லாமே கண்டறிஞ்சு என்ன பண்ணணும்னா அவங்களை தூக்கி எறியணும் என்பதை கேட்டுக்கொண்டு pa ranjith அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.